இன்றைக்கி கேப்டன் சாருடைய பிறந்தநாள். அவசரம் அவருக்கு மரியாதை செலுத்துறதுக்காக வந்திருந்தேன். ஒரு பாட்டு வந்துட்டு சில பேருக்கு மட்டும் தான் சூட் ஆகும். அந்த வகையில் வந்துட்டு இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்ற ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்ற பாட்டு புரட்சி தலைவருக்கு அப்புறம் புரட்சி கலைஞருக்கு பொருந்திருக்கு. இன்றைக்கி அவருக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கேன். ஒரு சிறந்த தலைவரை உடைய பிறந்தநாள் இன்றைக்கி. அவர் இல்லைன்னா கூட அவர் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். நன்றி.
தவெக மாநாட்டில் விஜயகாந்த் அவர்களை குறித்து கூட விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. இந்த நிலையில அவங்களுடைய தொண்டர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களை தவற விட்டோம், விஜயை தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா பேனர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
பேனர் வச்சுருந்தாங்க.
விஜயகாந்த் அவர்களை முன்னிறுத்தி விஜய் அவர்கள் இது போன்ற அரசியல் பிரவேசம் செய்யறதா அவங்க தொண்டர்கள் மேற்கொண்டு இருக்கிறாங்க. சரியானதா அணுகுமுறையா இருக்கும்னு
அப்படி இல்லை சார், செந்தூர பாண்டியில் வந்து சார் தான் அவருக்கு ஒரு வழக்கு கொடுத்து அது அப்பாவும் பேசியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நன்றி விசுவாசமாக கூட இருக்கலாம் இல்லையா பேசுகிறத விட. அவர் எங்கள் அண்ணங்கிறாரு, அதில் எதுவும் தவறு இல்லையே.
இல்லை. விஜய் அவர்களுடைய பேச்சு சரி. ஆனா விஜய் அவர்களுடைய தொண்டர்கள் என்ன பண்றாங்கன்னா, விஜயகாந்த் அவர்களை இழந்துட்டோம், விஜய் அவர்களை இழந்துடக்கூடாது அப்படின்றத சொல்லி விஜயகாந்தை அவர்களை முன்னிறுத்தி அரசியல் செய்வது நாகரிகமானதா நினைக்கிறீங்களா நீங்க?
அப்படி அவர் அரசியல் பண்ணதான் எனக்கு தெரில பாஸ். அப்படி அவர் அரசியல் பண்ணது தெரில. இருக்கிற ஃபேக்டை பேசிக்கிறேன்.
கேமரா
அந்த மாதிரி எனக்கு எதுவும் தெரில. அந்த மாதிரிலாம் எனக்கு தோணல.
இல்லை, இவங்க ஏற்கனவே சொன்னாங்க எங்களுக்கு வாரிசுகள் நிறையா இருக்காங்க, விஜயகாந்துக்கு வாரிசு நிறையா இருக்காங்க, அவருக்கும் ஒரு கட்சி இருக்கு.
விஜயகாந்த் அவர்கள் விட்டு
அப்படி இருக்கும்போது விஜயகாந்த் பேரை சொல்லி விஜய் வந்து அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்றத கட்சி தான்.
இப்போ தவெகவும் கட்சி தானே புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆனால் இன்னொரு கட்சி தலைவரை பேரை சொல்லி இன்னொரு கட்சி வந்து.
அப்படி இல்லை சார், ஒருத்தர் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு இதுக்கு பண்ணிக்கிறாங்க. அப்படிலாம் எனக்கு தோணல சார். அப்படிலாம் ஒன்றும் தோணல. ஓகே தான்.
விஜயகாந்த் அவர்களுடைய வெற்றிடத்தை விஜய் பூர்த்தி செய்வார்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் நினச்சா புரிச்சுக்குவாங்க.